வணக்கம் ரசிகப் பெருமக்களே, பெண்ணின் பெருமை பற்றிய சிறப்பு தகவல்கள். படத்தின் நீளம் 5299.96 மீட்டர், ரீல்கள் 19. படம் ஓடும் நேரம் 3 மணி 5 நிமிடங்கள். ராகினி பிலிம் சார்பாக திரு பி புள்ளையா அவர்கள் தயாரித்து இயக்கிய படம் பெண்ணின் பெருமை. இந்த படம் பற்றிய தகவல்களை அறியும் முன் சற்று ஒரு பிளாஷ்பேக் செல்வோம். சிவாஜி தமிழ் சினிமாவில் ஆரம்பத்திலேயே புகழின் உச்சிக்கு செல்ல ஆரம்பித்திருந்த நிலையில் தனக்கு முன்னால் நடித்துக் கொண்டிருந்த சீனியர் நடிகர்களுக்கு கொடுத்த மதிப்பு நம்மை வியப்பில் ஆழ்த்தும். துளிவிஷம் KR Ramasamy, Koondukuzhi MGR, பெண்ணின் பெருமை ஜெமினி கணேசன் ஆகிய படங்களில் கதாநாயகர்களாக அவர்கள் நடிக்க இந்த படங்களில் எல்லாம் சிவாஜி மனமுவந்து வில்லன் கதாபாத்திரத்தை ஏற்றது மட்டுமல்லாது கொடூர வில்லனாக சிறப்பாக நடித்திருந்தார். KR Ramasamy, MGR, Gemini Ganesan ஆதரவாளர்களுக்கும் சிவாஜி ஆதரவாளர்களுக்கும் இந்த படம் ஓடிய திரையரங்குகளில் மோதல் ஏற்பட்ட செய்திகள் அந்த காலகட்ட பத்திரிகைகளில் செய்தியாக வந்தது. ஜெமினி நிறுவனத்தில் நடிகர்கள் தேர்வு பிரிவில் இருந்த ஜெமினி கணேசன் முதன் முதலாக பராசக்தி படத்துக்கு முன்பு சிவாஜியை சந்தித்த போது அவரை பற்றி குறிப்பு புத்தகத்தில் அப்போதே கலையான முகம், தீர்க்கமான பேசும் கண்கள், எதிர்காலத்தில் சிறந்த நடிகராக வர முடியும் என்று சிவாஜி பற்றி ஜெமினி கணேசன் எழுதி வைத்தார். பெண்ணின் பெருமை படத்தின் படப்பிடிப்பு விஜயா ஸ்டுடியோவில் நடந்தபோது அங்கே இருக்கும் தென்னை மரங்களில் கொத்து கொத்தாக காய்த்திருக்கும் இளநீர் காய்களை சிவாஜி துப்பாக்கியால் சுட கீழே விழும் காய்களை ஜெமினி கணேசன் உள்பட அங்கிருக்கும் அனைவரும் சாப்பிட்டு மகிழ்வார்கள். இதை ஒரு முறை ஜெமினி கணேசன் பத்திரிகையில் சொல்லியிருந்தார். பெண்ணின் பெருமை அர்த்தாங்கி என்ற தெலுங்கு படத்தின் கதையை தழுவி தமிழில் எடுக்கப்பட்ட படம். தெலுங்கில் புகழ்பெற்று பின்னாளில் விளங்கிய இயக்குனர் ராகவேந்திர ராவ் அந்த நாளில் இந்த படத்தில் உதவி இயக்குநர்களில் ஒருவராக பணியாற்றினார். இதில் நடித்தவர்கள் சிவாஜி வேடம் நாகு என்கிற Nagendran, Gemini Ganesan, V Nagaiah, M N Rajam, சிவாஜியின் காதலி அப்பா Duraisamy, Pran Ramasamy, T N Sivathanu, Savitri, Santhakumari, P S Gnanam, Angamuthu. படத்தின் மூலக்கதை மணிலால் பானர்ஜியின் சுயம் சித்தா என்ற கதையின் அடிப்படையில் 1955 ஏ நாகேஸ்வர ராவ், சாவித்ரி நடிக்க தெலுங்கில் அர்த்தாங்கி என்று படமாக்கப்பட்டு வெளிவர இதை தழுவி தமிழில் எடுக்க படம்தான் சிவாஜியின் பெண்ணின் பெருமை. 1963 வெளிவந்த பஹுருணி என்ற இந்தி படம் இந்த கதையின் சாயலாகும். இதில் குருதத், மாலா சின்ஹா மற்றும் லலிதா பவர் நடித்திருந்தார்கள். சிவாஜியின் கருத்து ஜெமினி கணேசன் அவர்களுடன் முதன் முதலில் சேர்ந்து நடித்த படம்.
மற்றொரு சிறப்பு, பின்னணி பாடகர் டி.எம். சௌந்தரராஜனும் பாடகி பி. சுசீலாவும் சேர்ந்து பாடிய முதல் படம் இது. 27/5/1956இல் இந்த படத்தின் 100வது நாள் அன்று சென்னை கேசினோ பிராட்வே தியேட்டர் மேடையில் படத்தில் சில நட்சத்திரங்கள் மேடையில் தோன்றி ரசிகர்களை மகிழ்வித்தார்கள். பெண்ணின் பெருமை ஓடிய அரங்குகள்: சென்னை கேசினோ திரையரங்கில் 105 நாட்களும், பிராட்வே திரையரங்கில் 105 நாட்களும், மகாலட்சுமி திரையரங்கில் 56 நாட்களும், சேலம் நியூ சினிமா திரையரங்கில் 105 நாட்களும், திருச்சி ராஜா திரையரங்கில் 105 நாட்களும், நாகர்கோவில் பிக்சர் பேலஸ் திரையரங்கில் 70 நாட்களும், மதுரை தங்கம் திரையரங்கில் 77 நாட்களும் ஓடியது. மதுரை தங்கத்தில் 77 நாட்கள் ஓடிய வசூல் ரூபாய் 97,552 ரூபாய்கள். திரும்பிப்பார், அந்த நாள், துளிவிஷம், கூண்டுக்கிளி, நானே ராஜா, பெண்ணின் பெருமை ஆகிய படங்களில் வில்லனாக ஒரு படத்துக்கும் மற்றொரு படத்துக்கும் நடிப்பில் வித்தியாசங்களை காட்டி ஒரு புதிய பரிணாமத்தையே உருவாக்கியிருந்தார் சிவாஜி.